நண்பர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது பஸ்ஸுலேயோ கார்லேயோ இல்லை பைக்லேயோ ட்ராவல் பண்ணி பார்த்துடணும் அப்படின்னு ஒரு ரூட் இருக்குன்னா மைசூரில் இருந்து ஊட்டி வரைக்கும் பந்திப்பூர் ஃபாரஸ்ட்டு, அங்கிட்டு வந்து முதுமலை ஃபாரஸ்ட், இது வழியாக ஊட்டி போகிற இந்த ரூட் பார்க்குறதுக்கு தரமாக இருக்கும். சீனரி செமையாக என்ஜாய் பண்ணலாம். அதுவுமே மழை காலங்களில் போனீங்க அப்படின்னா தரமாக இருக்கும். ஆனால் பந்திப்பூர் ஃபாரஸ்ட் உள்ள என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே குண்டல்பேட்டில் இருந்து பந்திப்பூர் ஃபாரஸ்ட் கேட்டுன்னு ஒரு ஹில் ஸ்டேஷன் இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கீழே மேகமூட்டங்கள் இருக்கும், நம்ம மேகமூட்டங்களுக்கு மேலே நிற்போம். அப்படி ஒரு ஹில் ஸ்டேஷன் இருக்கு. அந்த பிளேஸுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் மைசூர்லேருந்து ஃபர்ஸ்ட் குண்டல்பேட் டிராவல் பண்ணிடணும். குண்டல்பேட்டுக்கு மைசூர்லேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் வரும். இதுக்கு வந்து 82 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. நார்மல் KSRTC bus இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரத்தில் கொண்டு கூட சேர்த்துருவாங்க. பஸ்ஸும் நீட்டாக இருக்கு. பஸ்ஸில் லெக் ஸ்பேஸ், சீட்டோட அமைப்பு எல்லாமே அருமையாக இருக்கு. அது போக இந்த ரூட் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிறதுனால சீனரிஸுக்கு பஞ்சமே இல்லைங்க. மைசூர் டு குண்டல்பேட்டை அடிக்கடி பஸ் இருக்கு. நான் ஸ்டாப் அப்படின்னா 85 ரூபா வாங்குவாங்க. நார்மல் பஸ் அப்படின்னா 82 ரூபா வாங்குவாங்க. 3 ரூபா தான் டிக்கெட் ஜாஸ்தி. குண்டல்பேட்டில இருந்து பந்திப்பூர் ஊட்டி ஈஸியாக நம்ம ரீச் ஆகலாம். நண்பர்கள் யாராவது ட்ராவல் பண்ணீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்க.